ஆம், யவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலை ரசூலினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மீன். ஆம், இன்ஷா அல்லாஹ் இன்று நம்முடைய பாடம் மீண்டும் மற்றொரு பாடத்தை தொடரப் போகிறோம். நம்மையும் அல்லாஹ்வையும் பிரிக்கும் தடைகள், மறைகள். அதாவது உண்மையில் இந்த பாடம் மிகவும் நீளமாக உள்ளது. சிறிது மீண்டும் நாம பேச போறோம், விவரிக்க போறோம். அதாவது தடைகள் என்றால் என்ன, மறைகள் என்றால் என்ன, ஒரு மனிதன் எளிதாக தனது ஈமான் முழுமையாகும் வகையில் எப்படி செயல்படலாம், பிறப்பின் நோக்கம் என்ன, ஏன் சிரமங்கள் வருகின்றன, வரக்கூடாது, இது போன்ற மற்ற நோக்கங்களும் இருக்கின்றன. நிச்சயமாக உரையாடல் காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப மாறுகிறது. இரவு உரையாடல்கள் இன்னும் வித்தியாசமாக இருக்கும், பகலில் சற்று குறைவாக இருக்கும். நிச்சயமாக உரையாடல்கள் பள்ளிவாசலில் நடத்தப்படுவது வேறு, வீட்டில் நடத்தப்படுவது வேறு. மற்றும் தனிமை தேடும் இடங்கள், மலையோடு போன்ற இடங்களில், காடுகளில் நடத்தப்பட்டால் அது இன்னும் வித்தியாசமாக இருக்கும். இதோ நாம் செய்கிறோம், யோசிக்கிறோம். இங்கே அருகில் ஒரு காடு இருக்கிறது, அங்கே அமைதியாக சென்று அங்கு பாடம் நடத்த தொடங்கப் போகிறோம். இதை சமீபத்தில் நாங்கள் திட்டமிடுகிறோம். காரில் ஒரு பழுது இருந்தது, அதை சரி செய்தோம், பார்த்து கொண்டோம். அதாவது தரை எவ்வளவு சுத்தமாகவும் அமைதியாகவும் அமைதியானதாகவும் இருந்தால் உரையாடலின் தாக்கம் அதிகரிக்கிறது. ஏனெனில் தனிமையிலும் அமைதியிலும் நிசப்தத்திலும் மனிதன் தன் உள்ளார்ந்த உலகை அதிகமாக நோக்குவதால் அந்த பாடத்தின் தாக்கமும் அதிகரிக்கிறது, அதன் வலிமையை அதிகரிக்கிறது. என்னவோ இப்போது கொஞ்சம் பேசிவிட்டு மீண்டும் பிறகு இன்ஷா அல்லாஹ் தொடர்வோம். அதாவது ஈமான் வலுப்படுவது, ஈமான் அதிகரிப்பது. ஈமான் எப்படி அதிகரிக்கும்? சுருக்கமான வழியில நாம் இந்த இறுதி காலத்தில் இருக்கிறோம். நாம் பாவங்களில் ஈடுபடுகிறோம். இந்த பாவங்களை எப்படி விட்டுவிடலாம்? மனிதன் பாவங்களை ஒரே நேரத்தில் விட்டுவிடவில்லை என்றால் மெதுவாக குறைக்கலாம். ஒரே நேரத்தில் விட்டுவிடுபவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். உதாரணமாக சிலர் சிகாரை திடீரென விட்டுவிடுகிறார்கள். சிலர் மெதுவாக. இப்பொழுது பாவங்களும் அப்படியே பழக்கமாகி நிலை பெற்றுவிட்டன. என்னன்னா குறைஞ்சபட்சம் நாம் அதை குறைக்கலாம். ஆனால் மெதுவாக குறைத்தல், தூரமாக குறைத்தல் மற்றும் திடீர்னு விட்டுவிடுதல் என்று இருக்கிறது. அதுதான் சொற்பொழிவுகள் அதிகமாக இருந்தால் அது உங்களுக்கு பயன் தரும். அதாவது ஈமான் தொடர்பான நிலைப்பாடுகள், ஆனந்தமான பாடங்கள், ஆன்மீக பாடங்கள், இதய பாடங்கள், அறிவு பாடங்கள், உணர்ச்சி பாடங்கள் ஆகியவை இருந்தால் யார் இருந்தாலும் அதை தவற விடாதீர்கள். அதாவது அந்த மனிதர் இந்தியாவில் கூட இருக்கலாம், வெளிநாட்டில் கூட இருக்கலாம், அந்த நபர் முக்கியமல்ல. பாடத்தின் தாக்கம் அமைதி, சாந்தம் மற்றும் வலிமைதான் முக்கியம். ஆம், நம்மும் அல்லாஹும் இடையே உள்ள தடைகள் என்னவென்று நாம் கூறியிருந்தோம். சிலர் சபை பற்றி சிறிது பேசுவோம், இன்ஷா அல்லாஹ் பிறகு நிறுத்துவோம். மீண்டும் புத்தகங்களையும் படிக்க வேண்டும். நாம் புத்தகங்களின் பட்டியலை வழங்கியிருந்தோம். அப்துல்லா ஷேஹின் அப்துல்லா.
அந்த புத்தகங்களின் பட்டியலை வழங்கியவருக்கு நீ வழங்கலாம். இப்போது நாங்கள் பிஸியாக இருக்கிறோம் அப்துல்லா. எந்த புத்தகம் படிக்க வேண்டுமோ அந்த பட்டியலை நாங்கள் வழங்கியிருந்தோம். இப்போது நாங்கள் வசதியாக இல்ல. நம்முடைய பேரில் அப்துல்லா விருந்தினர்களின் வணக்கத்தை நீ ஏற்கிறாய். நான் இதில் பிஸியாக இருக்கிறேன். எந்த புத்தகங்கள் படிக்கப்பட வேண்டும் அவை உங்களுக்கு தெரிவித்திருந்தோம். அப்துல்லா அவற்றை எழுதினால் நல்லது. இப்போது நாங்கள் பிஸியாக இருக்கிறோம். அப்படின்னா சார், ஈமான் அதிகரிக்க தேவையுள்ளது. ஈமான் பற்றிய நம்பிக்கை அதிகரிக்க தேவையுள்ளது. ஆனால் ஈமான் அதிகரிக்கவில்லை என்றால் அது நடக்காது. ஆனால் அதை எப்படி அதிகரிக்க வேண்டும்? நேரங்கள் கடந்து செல்கின்றன. மனிதன் வயதாகிவிட்டான். வயது 15 இருந்தது, இப்போது 70 ஆகிவிட்டது. முடிவடைய போகிறது. ஒரு மாதம் வாழும் காலம் இருக்கலாம், ஒரே ஒரு நாள், 2 நாட்கள் இருக்கலாம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் கூட இருக்கலாம். உதாரணமாக நேற்று பூமியில் வாழ்ந்தவர்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலை நேரத்தை அவர்கள் காணவில்லை. அதாவது படைத்தவன் அவர்களின் வாழ்வை முடித்து விட்டான். ஆனால் அவர்கள் இன்றைக்கு காலை போக போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த அறியாமை அந்த மரணத்தையும் போவதையும் தடுக்க முடியவில்லை. நம்முடைய நிலையும் அப்படித்தான் இருக்கும். அதாவது மரணம் என்பது ஒரு கணத்தில திடீர்னு நிகழும் ஒன்று. ஆம், அதனால் என்ன நடக்கிறது? அல்லாஹ் நம்மை சோதிக்கிறார். இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல, நிலைத்தது அல்ல. இது நிலையற்றது என்பதால் படைத்தவன் நிச்சயமாக காலப்போக்கில் நம்மை சோதிக்கிறான். அந்த சோதனையில் வெற்றி பெறுபவர்களும் தோல்வியடைவோர்களும் உள்ளனர். வெற்றி பெறுபவர்கள் மரண வேளையில், வாழ்வின் கடைசி நொடிகளில், கடைசி நிமிடங்களில் நம்பிக்கையுடன் தங்கள் படைத்தவருக்கும் இறைவனுக்கும் ஆன்மாவை ஒப்படைக்கிறார்கள். இருப்பினும் உடலையும் ஆன்மாவையும் படைத்தவன் அவரே. நேற்று வகுப்புல நாம் இதை பற்றி பேசினோம். இது சற்று சிந்தனைக்குரிய விஷயம். மனிதன் தன்னை அறிதல் படைப்பின் தொடக்கம். நாம் இதை பலமுறை கூறியுள்ளோம். படிப்படியாக படைத்தல் படைப்பின் முதல் பகுதி. தன் படைப்பை பாதுகாத்தல், வாழ்வை தொடர்தல் மற்றும் வாழ்வை முடிவுக்கு கொண்டு வருதல். ஏதேனும் ஒரு பொருளின் முதல் படைப்பு, அதை தொடர்ந்து வைத்திருத்தலும் அதற்கு முடிவும் எல்லாம் அவனுக்கே சொந்தம். இவை எங்களுக்கு சொந்தம் அல்ல, நமக்கு இருப்பே இல்லை. முழுமையான இல்லாமை, அழிவே இருந்தது. அவன் நம்மை இல்லாமையிலிருந்து உருவாக்கி தொடர்ச்சியாக வைத்திருக்கிறான். நிச்சயமாக ஒரு காலத்தில் நம்மை சோதித்தான். அல்லாஹ்வுக்கு சொல் உள்ளது, அவருக்கு தீர்க்கதரிசி உள்ளார், இதை அவருக்கு அறிவித்துள்ளார். ஹராம் மற்றும் ஹலால் தெளிவாக உள்ளது. இங்கே எந்த தெரியாமை அல்லது அறியாமை இல்லை, எல்லாமே தெளிவாக உள்ளது. 5 நேர நமாஸ், ரமலான், நோன்பு, 7 பெரிய பாவங்கள் இல்ல, இவ்வளவுதான். மற்றவை நஃபில், தன்னார்வ அமல்களில் அடங்கும். நீங்கள் செய்தால் இறுதி கணத்தில் நிச்சயமாக வெறும் ஈமான் போதுமானதாக இருக்காது என்பதை பார். வாக்குறுதி அளிக்கவில்லை, சொல் கொடுக்கவில்லை. அதாவது ஒரு மனிதன் தேர்வுக்கு செல்ல போகிறேன் என்று சொல்கிறான், ஆனால் படிக்கவில்லை, வெற்றி பெற முடியாது, தேர்ச்சி பெற முடியாது. ஆனாலும் தேர்வுக்கு சென்றான், வெற்றி பெறவில்லை. ஏற்கனவே அவன் வெற்றி பெற மாட்டான் என்பது தெளிவாக இருந்தது. நன்றாக படித்தான், சரியாக வெற்றி பெற்றான். அவன் வெற்றி பெறுவான் என்பது தெளிவாக இருந்தது. அதாவது இங்கே நமாஸ் படிப்பதை போல இருக்கிறது, ரமலானும் படிப்பதை போல இருக்கிறது. இதற்கு எதிராக இருப்பது படிக்காததை போல இருக்கிறது. இதற்கு மறைவு, கைப் அல்லது வெளிப்பாடுடன் எந்த தொடர்பும் இல்லை.
படிப்பவன் வெற்றி பெறுவான், மற்றவன் வெற்றி பெற முடியாது. நமாஸ் படிப்பவரும் படிக்காதவரும், நோன்பு இருப்பவரும் இல்லாதவரும், சகோதரன் என்று 7 கெஃபாயர் 7 ரசாயர் விட்டு விடுபவரும் விடாதவரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியுமா? அதாவது அரசுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு கீழ்ப்படைவோரும் கீழ்ப்படையாதவரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியுமா? இது ஒரு எளிய விஷயம் என்றாலும் இங்கு என்ன நடக்கும்? மனிதன் தன்னை தானே அறிந்து கொள்ள வேண்டும். நீ இங்கு யார்? இங்கு உன்னை உருவாக்கியவர் யார்? இங்கு உன்னை யார் படைத்தார்? இங்குள்ள மண் அல்லாஹ் ஆக முடியாது, நீர் அல்லாஹ் ஆக முடியாது, சூரியன் தெய்வமாக முடியாது. இவை அனைத்தும் படைக்கப்பட்டவை. உன் தாய் தந்தையும் படைக்கப்பட்டவர்கள். இவை அனைத்தும் ஒரு ஆராய்ச்சியாக்கா இருக்கின்றன, காரணமாகவும் மூலமாகவும் இருக்கின்றன. இங்கு எல்லாமே படைக்கப்பட்டவை. அப்படின்னால் இங்கு என்ன நடக்கப் போகிறது? நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆயத்தில் சொல்லப்படுகிறது, எஃபெலா தெபெக்கெரூன் எதஜெக்கெரூன் எஃபெலா யஹ்கிரூன். இது பலமுறை வருகிறது. அதாவது அதன் பொருள், அறிவோடு சிந்தியுங்கள், யோசியுங்கள், ஆழமாக சிந்தியுங்கள், அல்லாஹ்வின் செயல்களை நியாயமாக சிந்தியுங்கள், உங்களை தானே அறிந்து கொள்ளுங்கள், உங்களை அறிந்து கொள்ளுங்கள். நாம் இங்கு ஒரு படைப்பில்லாதவர்கள். அல்லாஹ்வின் செயல், அல்லாஹ்வின் கலை, அல்லாஹ்வின் வேலை. உன்னை ஒரு துளி நீரிலிருந்து படைத்தான். அறிவில்லாத, புத்தி இல்லாத, பார்க்காத, அறியாத அணுக்கள் மனிதனை உருவாக்க முடியாது. அவை தங்களை தாங்களே நடத்தி கொள்ளக்கூட இயலாதவை. அவை தங்களுக்கே தங்களை பற்றி தெரியாது. ஒரு பசுமை இலை ஒரு பழத்தை உருவாக்க முடியாது. அதாவது அவற்றுக்கும் படைக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. சூரியனும் மண்ணும் படைக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளது. படைக்கப்பட்ட ஒன்று மற்றொன்றை உருவாக்க முடியாது. மண் ஒரு படைக்கப்பட்டது, அது மற்றொன்றை உருவாக்க முடியாது. இதோ இங்கு ஓவியம் வரைந்தோம், சுவரில் ஓவியம் வரைந்தோம், அதன் அருகில் இன்னொரு ஓவியமும் வரைந்தோம். முதல் ஓவியம் இரண்டாவது ஓவியத்தை உருவாக்க முடியாது. மூன்றாவது ஓவியத்தையும் வரைந்தோம். மூன்றாவது இரண்டாவது மூன்றாவதையும் உருவாக்க முடியாது. ஒரு மனிதன் மற்றொருவரை உருவாக்க முடியாது, மற்றவரை உருவாக்க முடியாது. இங்கெல்லாம் உருவாக்கப்பட்டவை 10 காட்சிகள் உள்ளன. அதுவும் உருவாக்கப்பட்ட ஒன்று. மற்றொன்றை உருவாக்க முடியாது. ஒரு பொருள் மற்றொன்றை உருவாக்க முடியாது, அது சாத்தியமில்லை. மண்ணும் பலவீனமானது, நீரும் பலவீனமானது. இவையெல்லாம் உருவாக்கப்பட்டவை. அணுகள் தெரிகின்றன, இவை பலவீனமானவை. வறுமைதான், அறிவு இல்லை. அறிவும் தர்க்கமும் இல்லாத அணுக்கள் ஒழுங்கான உணர்வுகளை உருவாக்க முடியாது. இவை அல்லாஹ்வால் வழிநடத்தப்படுகின்றன. அணுக்கள் வழிநடத்தப்படுகின்றன, வழிநடத்தி வரிசைப்படுத்தப்படுகின்றன. மனிதனை உருவாக்குகிறார், வரிசைப்படுத்துகிறார், விலங்கையும் உருவாக்குகிறார், உன்னையும் உருவாக்கியுள்ளார். இங்கே நீ யார்? அதாவது என்ன ஆக போறது? நாம் இங்கே நிகழ்வுகளை நியாயமாக பார்க்க வேண்டியவர்கள். நிகழ்வுகளை நியாயமாக பார்க்க வேண்டியவர்கள். அடிப்படைவாதமாக நடப்பது தவறு. முன்னறிவில்லாமல் தீர்மானிப்பது தவறு.
ஒரு விஷயம் தானாகவே இருக்க முடியாது. மனிதன் தானாகவே உருவாக்கப்பட முடியாது. அவனே இல்லை. இல்லாத ஒன்று எப்போதும் இல்லாததே. அது இல்லாததால் அது தன்னை உருவாக்க முடியுமா? விலங்கும் அது போல, மனிதனும் அது போல. மற்றும் அணுக்கள் தெரிகின்றன, அவைகளுக்கு பார்வை இல்லை, அறிவு இல்லை, பார்க்காதும் அறியாதும் அந்த உயிர்கள். இதுல ஒரு அர்த்தம் உள்ளது. அற்புதம் செய்ய முடியாது.